உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. கங்காக்கு மட்டும் என்னமோ ஒரு மாதிரியே குமரனை ரொம்ப மிஸ் பண்ணுற அந்த ஃபீலிங் போகவே இல்லை. அதனால அவங்க வெளியே வந்து தனியாக உட்காந்துட்டு அப்படியே குமரனை நினச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. சாரதாமா உள்ளார வந்துட்டு கங்காவை தேடி பார்க்குறாங்க. அவங்க வந்துட்டு கங்கா அங்கே இல்லை அப்படிங்கும்போது தேடிட்டு கங்கா கங்கா அப்படின்னு கூப்பிட்டுட்டே வெளில வராங்க. வெளியில் படிக்கட்டில் அந்த கார்டன் சைடு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடி நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது நீ மட்டும் அப்பப்போ உம்முன்னு ஆயிடுறியே, என்னடி குமரன் தம்பி நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நீ ஏன் பார்த்தில்ல விஜய் வந்து காவேரி கூட பண்ணுறது, அப்புறம் நிவன் வந்து யமுனா கூட இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படிலாம் இருக்குமா, இந்த டைமில் மாமா என் கூட இல்லை பார்த்தியா அப்படிங்கிறாங்க. சரிடி, எதுக்கு இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க, தம்பி வேலைக்கு தானே போயிருக்கு, வந்துடும் அப்படிங்கிறாங்க. அம்மா உனக்கு புரியவே இல்லையா, நீ ஓம் பிரச்சனை ஓம் பிரச்சனைன்னு இதையே யோசிச்சு யோசிச்சு அவர் செத்து போயிட்டாருமா, அவரே நீ நினச்சிட்டு இருக்க. ஆனால் இப்போ இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஃபோன் பண்ணால் கூட ஃபோனே போக மாட்டேங்குது. நானும் எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கேன், அதை நீ எங்கேயாவது அதை பற்றி யோசிக்கிறியா அப்படிங்கிறாங்க. ஐயோ ரொம்ப சாரிடி கங்கா, இத்தனை நாளாக தம்பி உனக்கு ஃபோனே பண்ணலையா? ஆமாண்டி, நான் கூட பாரு, எனக்கு கூட தம்பி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கோம், தம்பி எனக்கும் பண்ணவே இல்லடி, நான் இந்த பிரச்சனையில் அதை பற்றி யோசிக்கவே இல்லடி கங்கா அப்படிங்கிறாங்க. அதாம்மா நீ வந்துட்டு அந்த பிரச்சனையை யோசிச்சுட்டு போனவரை பற்றி நினச்சிட்டு இருக்கிற என் புருஷனை நீ மறந்துட்ட அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து முத்துமலர் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசுகிறாங்க, நம் என்ன பேசுகிறாங்கன்னு போய் நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே வாலண்டியராக அங்கேருந்து இங்கே வராங்க. ஸோ வந்தவங்க நேராக, என்னக்கா ஏன் கங்கா ஒரு மாதிரி இருக்கா, எதுவும் வலிக்குதா கங்கா, இடுப்பு கிடுப்பு வலிக்குதா அப்படிங்கிறாங்க. உனக்கு அதுக்குள்ளார இடுப்பு வலி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா கடுப்பாக கேட்குறாங்க. இல்லைக்கா ஏதோ புள்ள மூஞ்சி சோர்ந்து போயிருக்கேன்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா எப்போ பாரு என்னை யாரோ ஒருத்தி மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்க நாங்கள் என்ன பேசினாலும் உங்ககிட்ட சொல்லணுமா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, ஏதோ உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கியே, என்ன ஏதுன்னு கேட்கலாம், ஏதாவது பேசினா உனக்கு ஆறுதலாக இருக்குமேன்னு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒரு ஆறுதலே எனக்கு சொல்ல வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அப்போவே வந்துட்டு முத்துமலருக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்கலான்னு பார்த்தா இவள்களை நம்ம விரட்டுறதையே குறியா இருக்காளுங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க பக்கத்தில். அப்போ வந்து பார்த்தா கரெக்டாக முத்துமலரோட ஃபோன் அடிக்குது. அப்போ பக்கத்தில் உட்காந்துருந்ததுனால சாரதாமா டக்குன்னு இப்படி திரும்பி பார்த்துடுறாங்க. அப்போ ஃபோன் வந்துட்டு அடிக்கும்போது கரெக்டாக அங்கே வந்து பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு கால் வருது. அதை அவங்க பார்த்துடுறாங்க. பசுபதினு கால் வருது அவங்க பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே முத்துமலர் எடுத்து இப்படி சேலை கூட மறைச்சிடுறாங்க. ஏய் இப்போ அந்த பசுபதி தானடி உனக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. கங்கா இங்கே பாருடி, அந்த பசுபதி தாண்டி ஃபோன் பண்ணுறான் இவளுக்கு அப்படிங்கிறாங்க. பசுபதியா? பசுபதி கூட எதுக்கு உங்களுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, எதுக்கு நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பசுபதினா இது எங்கள் ஊரில் இருக்க ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் இங்கே யாருமே உங்களுக்கு சொந்த பந்தம் இல்லை, யாரையும் தெரியாதுன்னு தானே சொன்னீங்க. நீங்கள் வந்தவுடனே பசுபதி தான் எங்களுக்கு எல்லாம் சொன்னார், அவர்கிட்ட பேசியிருக்கேன் அப்படி தானே நீங்கள் எங்ககிட்ட சொன்னீங்க.
அப்போ அவர் தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன பேசுகிறாரு அவர் உங்ககிட்ட, நீங்கள் அட்டன் பண்ணி பேசுங்க நான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. நீ என்னம்மா எனக்கு வர ஃபோனெல்லாம் நீ கேட்கணும்னு போல இருக்கு, இப்போ நான் வந்து என்னன்னு கேட்டேன், நீங்கள் சொன்னீங்களா, சும்மா எனக்கு வரதை மட்டும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது ஒன்றும் அந்த பசுபதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேக வேகமாக உள்ளே போயிடுறாங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னடி இவ பசுபதி கூட பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. மா வந்த நாள்லேருந்து இந்த குடும்பத்து மேலே எனக்கு சந்தேகம் இருந்துட்டு தாம்மா இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அமைதியாரு, எதுக்கும் இதை காவேரி காதில் போட்டு வைக்கணும் அப்படிங்கும்போது ஆமாண்டி விஜய் வந்தோடனே நானும் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்த உடனே இவங்க உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் போய் பேசுகிறாரு. என்னத்த சாப்பிட்டீங்களா அப்படின்லாம் போய் கேட்கும்போது ம் சாப்பிட்டோம் தம்பி, நீங்கள் நேரத்துக்கு ஏதாவது இல்லை சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அத்தை அப்படின்னு சொல்லும்போது தம்பி உங்ககிட்ட ஒன்று பேசணும்ப்பா அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுங்க அத்தை அப்படின்னோடனே, இல்லைப்பா மதியானம் முத்துமலர் வந்து எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாப்பா, அப்போ பார்த்தா பசுபதி அவளுக்கு கால் பண்ணுறான், கேட்டால் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு ஓடிட்டா தம்பி, ஆனால் எனக்கு நல்லா தெரியும் அது பசுபதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து இந்த இடத்துல எனக்கும் தெரியும் அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படின்னோடனே கிருஷ்ணாக்கே அந்த கால் வந்துச்சு அதவே நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. தம்பி ஏதோ இதுங்க வந்து ஏதோ பசுபதி கூட சேர்ந்துட்டு பண்ணுதுங்களோன்னு எனக்கு தோணுதுப்பா அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கங்காவும் பயந்த மாதிரி நிற்கும்போது என்ன கங்கா நீங்கள் ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை பசுபதியால் திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன அந்த ஆள்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க, நான் தான் இருக்கேன்ல, அப்படிலாம் எதுவும் விட்டுற மாட்டோம், பயப்படாதீங்க, போங்க, டேப்லெட் போட்டிங்களா அப்படிங்கும்போது ம் அதெல்லாம் சாப்பிட்டா தம்பி அப்படிங்கிறாங்க. சரிங்க த கூட்டிகிட்டு போய் படுக்க வைங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. ஸோ இப்போ வந்துட்டு ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது விஜய்க்கு இதே வந்து தோணிக்கிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் வந்து பிரச்சனை இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது போல், நம்மளும் தள்ளி போட்டுகிட்டே இருக்கோமோ அப்படின்னு யோசிச்சுட்டு நிவனுக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ நிவன் பேசும்போது இந்த மாதிரி பிரச்சனை நிவன், இப்போ வந்து பார்த்தா முத்துமலர்கிட்டையும் பேசினதை அத்தையும் பார்த்துட்டாங்க. ஸோ வீட்டில் எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொருத்தர் இடத்துல வந்து நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு எப்படி போகுதுன்னு நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம். இதை எவ் இவ்வளோ லேட்டாலாம் நம்ம ஆக்கவே கூடாது, எவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், இதுக்கு ஏதாவது நம்ம ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க விஜய் நான் ஏதாவது பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிறது என்னன்னா, இப்போது கிருஷ்ணாவையும் ஒரு இடத்துக்கு வர வைக்கணும், ராகவையும் வர வைக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரையும் சேர்த்து நம்ம ஒரு இடத்துல பிடிக்கணும் அப்படின்னா அப்போ வந்து ஏதாவது ஒரு மீட் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறனால இப்போ நிவன் என்ன அரேஞ்ச் பண்ணுறாருன்னா, அவங்க அம்மாவுக்கு பர்த்டே வருது, அதனால் அவங்க அம்மாவோட பர்த்டேவை வந்துட்டு கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறேன், அதுக்கு வந்து இன்வைட் பண்ணால் அந்த சைட்லேருந்து அவங்க வந்துட்டு ராகவ் பசுபதி எல்லாருமே நம்ம இன்வைட் பண்ணிட்டா அவங்களோட அண்ணன் அண்ணன் பசங்கன்னு சொல்லி அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. இந்த சைடு வந்து நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி அப்படியே இவங்களையும் இன்வைட் பண்ணிடுறேன், நீங்கள் வரும்போது அப்படியே இவங்களையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க, அங்கே வச்சு நம்ம லாக் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்களுக்கு சந்தேகமே வராத அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பிளானை போடுறாங்க. ஸோ நிவனோட அம்மா இருந்துட்டு எதுக்கு நிவன் என் பர்த்டே இவ்வளோ கிராண்டெல்லாம் நீ பண்ணணுமா அப்படிங்கும்போது, நிவின் போயிட்டு, அம்மா ஏற்கனவே என் கல்யாண விஷயத்திலே வந்துட்டு உன்னை நான் சந்தோஷமாகவே வச்சுக்கல, எப்போ பாரு என்ன நினச்சி நீ கவலைப்பட்டுட்டே இருக்க, அட்லீஸ்ட் இந்த பர்த்டேவாவது நம்ம பண்ணிட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணலாமா, நீ எப்படி எப்படிலாம் எனக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்ப, இந்த பர்த்டேவாவது அப்படி பண்ணேன்னா உன் சொந்த பந்தம் எல்லாரும் வருவாங்க, இங்கே நம்மளும் என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் நான் கூப்பிடுறேன், விஜய் எல்லாருமே வந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்லம்மா, ஒரு நாள் எல்லாரையும் மீட் பண்ண மாதிரி இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாரு. உடனே அவங்க அம்மாவும் சரிடா, ஆனால் இந்த இடத்துல உங்கள் அப்பா தான் கூட இல்லை, அவர் எப்போ பாரு பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுறாரு, இப்போ அவர் வெளிநாட்டில் உட்காந்துட்டு பாரு இதுக்கு கூட வர முடியாது அவரால் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, அதான் நான் இருக்கேன்ல, நீ ஹாப்பியாக இரு போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட அங்கே சமாதானப்படுத்திடுறாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே இன்வைட் பண்ணிடுறாங்க. ஒரு டூ டேஸில் வந்துட்டு அந்த பர்த்டே பார்ட்டியும் வந்துடுது. ஸோ அந்த பர்த்டே அப்படிங்கும்போதே பார்த்தா ஈவினிங் டைமில் எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ முன்னாடியே வந்துட்டு சொல்லிடுறாரு, அம்மா எல்லாருமே வந்ததுக்கப்புறம் தான் கேக் கட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா அப்படின்னோடனே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. பசுபதி ராகவ் யாருமே வரல. என்னம்மா எங்கள் சைட்லேருந்து எல்லாரும் வந்தாச்சு, இங்கே பாரு விஜய் எல்லாருமே வந்துட்டோம், இன்னும் உன் சம்மந்தப்பட்ட ஆள் முக்கியமான ஆள் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னடா எங்கள் அண்ணனை சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எங்கே இன்னும் காணோம், சொன்னியா இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைடா நான் சொன்னேன் தான், ஆனால் ஏற்கனவே நடந்த பிரச்சனை இல்லை, அண்ணன் என் மேலே கோவமாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால அண்ணன் வராதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ராகவ் கிளம்பிட்டேன்னு சொன்னான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் நிவினும் யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு நமக்கு பசுபதி வரலனாலும் பரவாயில்ல, அந்த ராகவ் வந்தாலே போதும், நம்ம அவனை தூக்கணும்னாலே ஆட்டோமேட்டிக்காக பசுபதி வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் போடுறாங்க. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா அவர் வரல அப்படிங்கும்போதே இவங்க அம்மா கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ராகவ் உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரம் வா அப்படின்னோடனே இதோ வந்துட்டேன் அத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போதுமே பார்த்தா நிவினையும் விஜயும் அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே பார்த்துட்டு வராங்க. அந்த இடத்துல கிருஷ்ணாவும் நிற்கிறாரு. ஆனால் கிருஷ்ணாவும் அப்புறம் ராகவும் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிறாங்க. அந்த இடத்துல எதுவுமே ரியாக்ட் பண்ணிக்காத மாதிரி நிற்கிறாங்க. ஸோ கேக் கட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தா இப்போ ஒரு கேம் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த கேமில் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் இந்தந்த மாதிரி பண்ணணும், லைட்ஸ் ஆஃப் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போதே அந்த இடத்துல வந்துட்டு பார்த்தா கரெக்டாக அந்த லைட் ஆஃப் பண்ண கேப்பில் வந்துட்டு எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு ராகவை வந்துட்டு அந்த சைடு தூக்கிடுறாங்க, கிருஷ்ணாவை இந்த சைடு தூக்கிடுறாங்க. ஸோ இவங்க எங்கே போகிறாங்க, வாயெல்லாம் நல்லா பொத்தி தூக்கிட்டு போயிட்டு கண்ணெல்லாம் பொத்திட்டு அவங்க இழுத்துட்டு போகும்போது எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. கத்தி கத்தி ஒன்றுமே முடியாமல் ஒரு சைடு இழுத்துட்டு போயிட்டு ரூமில் லாக் பண்ணிடுறாங்க. ஸோ முழிச்சு பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. தெரியலம்மா, உன் அண்ணன் பையன் தானே, அவன் ஏதோ வேண்டாம் வெறுப்பாக தான் வந்திருப்பான் போல், நம்ம விளையாடுற இந்த கேமெல்லாம் பிடிக்கல போல, அவன் பாட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவர் சமாளிச்சிடுறாரு. ஸோ இதுக்கப்புறமா அவங்கள வந்துட்டு அப்படியே கார்ல இருந்து வெளியில் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சு இப்போ உட்கார வச்சு வேலை பார்க்குறாங்க. என்ன நடந்தது, எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீ வந்துட்டு அன்னைக்கு ராகவ் கூட பேசிகிட்டு இருந்தேன்னு நான் கேட்குறேன், அப்போ கூட நீ வந்துட்டு எனக்கு இங்கே யாரையுமே தெரியாதுங்கிற மாதிரி எப்படியெல்லாம் நீ சமாளிச்ச அப்படிங்கும்போது அப்படியே கிருஷ்ணா வந்துட்டு என்ன இப்போ உங்களுக்கு எனக்கும் ராகவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசுகிறாரு. ஓ இதுக்கு மேலே வந்துட்டு பம்மி பம்மி ஒன்றும் வேலைக்கு ஆகாது, எங்களுக்கு விஷயம் தெரியுது அப்படிங்கிறனால நீ அப்படியே எகிரி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை கேட்குறாரு.
ஆமாம், இதுக்கு மேலே நான் அவங்கக்கிட்ட பம்மி பேசி எனக்கு என்ன ஆக போகுது, ஆமாம் எனக்கு நான் ராகவ் சொல்லி தான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு கண்ணா அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. டக்குன்னு மொபைல் எடுத்து காட்டுறாரு. அது எப்படி என் வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குங்கிறதே நீ மறந்துட்டியா? நான் கி உள்ளாரே உட்காந்து கேமராவில் பார்த்துட்டு தான் நான் வெளியே வந்து பார்க்குறேன், நீ யார்கிட்டயோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறேன், நீ ராகவ் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்க, இது கூட தெரியாத அடி முட்டாள்னு என்ன நீ நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதான் தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ என்ன பண்ண போறீங்க, எதுக்கு எங்களை இப்போ கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ ராகவ் கிட்ட போகிறாங்க. ஏண்டா இத்தனூடா இருந்துட்டு எங்ககிட்டயே நீ மோதி பார்க்கணும்னு நினைக்கிறல்ல அப்படிங்கும்போது இப்போ ராகவ் இருந்துட்டு, டேய் என்னெல்லாம் உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுடா, நீ என்னை தொட்ட அப்படின்னா உன் குடும்பமே அங்கே கதி கலங்கி நிற்கும், அதுக்கெல்லாம் ஏற்கனவே எல்லா வேலையும் நான் பார்த்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பலாருன்னு அரைஞ்சிடுறாரு. உடனே விஜய் இருந்துட்டு, இருங்க நிவன், என்னதான் அவன் சொல்கிறான்னு பார்க்கலாம், என்னடா பண்ணுவ நீ அப்படின்னோடனே, என்ன பண்ணுவேனா, ஒரு ஃபோன் போட்டால் போதும், சிந்து உங்கள் பாட்டிக்கிட்ட தானே இருக்கா, அவள் ஆல்ரெடி எல்லாமே பிளான் பண்ணி தான் வச்சுருக்கோம் நாங்கள், அவள் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணான்னு வச்சுக்கோ உன் பாட்டி கதை அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு விஜய் இருந்துட்டு, அப்படியா, எங்க நீ இப்போ கால் பண்ண பார்க்கலாம், சிந்து ஃபோன் எடுத்து பேசுகிறாளான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக சிந்துக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப நேரமாக கால் போயிட்டே இருக்குது, எடுக்கல. திரும்பவும் அடுத்த கால் பண்ணும்போது பார்த்தா கரெக்டாக காவேரி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. காவேரி எடுத்துகிட்டு ஹலோ அப்படின்னோடனே இங்கே ராகவ் இருந்து பேசுகிறத பார்த்தோன்னே, என்ன ராகவ் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னே கேட்குறாங்க. இது சிந்துவோட குரல் இல்லை காவேரி தான் தெரிஞ்சோன்னே, ஏய் காவேரி நீயா அப்படின்னோடனே இங்கேருந்து விஜய் பட்டுன்னு வாயிலே ஒன்று கொடுக்குறாரு. என்ன ஏய் காவேரி மரியாதையாக பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே, என்னடா நீ இப்படிலாம் பிளான் பண்ணினா எங்களுக்கு வந்துட்டு அப்படியே எதையுமே கண்டுக்க மாட்டோம், அப்படியே எல்லாமே நடக்க விட்டுருவோம் நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிந்து எங்க அவ ஃபோன் எப்படி உங்க வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா உன்னையே பிளான் பண்ணி என் புருஷன் தூக்கியிருக்காரு, இந்த சிந்து ஆஃப்டர் ஆல் வீட்டில் இருக்கவங்கள எங்களுக்கு தூக்க தெரியாதா, அதெல்லாம் ஆல்ரெடி நாங்கள் தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவும் சொல்கிறாங்க. கூடவே சாரதாம்மா டக்குன்னு பிடுங்கிக்கிட்டு, டேய் சுல்லாம் பயல எத்தனூண்டா இருந்துட்டு நீ என்ன மாதிரிலாண்டா வேலை பார்த்துட்டு இருக்க, என் குடும்பத்துக்குள்ளாரே வந்துட்டு நீங்கள் ஆளை விட்டு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா, இப்போ பார்த்தா வந்திருக்க குடும்பம் நிஜமாவே என் புருஷனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி தானே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சைடு பேசுகிறாங்க. உடனே டக்குன்னு விஜய் வாங்கிட்டு, சரி விடு காவேரி நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற வரைக்கும் அவங்கள நீ வெளியே விட்டுறாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ம் சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஹவுஸ்லேயே வச்சு அவங்கள கட்டி வச்சுருக்காங்க. ஸோ ராகவ் இந்த இடத்துல இங்கே பாரு, மரியாதையாக என்னை வெளியே விடு, நீ வந்துட்டு என்னை விட்ட அப்படின்னா தான் உனக்கு வந்துட்டு உன் சகலை மூணு பேர் சேர்ந்து தானே போன வாட்டி என்னை தூக்குனீங்க, எங்கே இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, இன்னொருத்தனை காணா, எங்கே அவன் காணா போயிட்டானா இல்லை செத்து போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் நிவனும் அப்புறம் விஜயும் யோசிக்கிறாங்க, அப்படின்னா குமரன் பிரதரை பற்றி இவன் பேசுகிறானா அப்போ இவன் தான் ஏதாவது பண்ணியிருக்கானோ அப்படிங்கிற மாதிரி, டேய் எங்கடா குமரன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும், அவன் தான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கான்ல அப்படிங்கிறாங்க. ஏய் மரியாதையாக உண்மையை சொல்டா அப்படிங்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. நீ என்ன என்னெல்லாம் பண்ணுறியோ இங்கே நீ என்ன பண்ண பண்ண அங்கே எல்லாமே அவனுக்கு டபுளாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு பேருமே தூக்கி வச்சு அந்த மூலமாக தான் வந்துட்டு அவன் ராகவ் வாயிலே வந்துட்டு வரப்போகுது. ஏன்னா இவங்க வந்துட்டு வந்திருக்க ஃபேமிலி வந்து இவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காங்க, உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவங்க தூக்குறாங்க. ஆனால் அங்கே தூக்குனதுக்கு அப்புறமா தான் தெரிய போகுது குமரனையும் இவங்க தான் கடத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் விஜய் வந்து என்ன மாதிரியான மூவ் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்து விஜய் இந்த மாதிரி நிவனம் கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.